மாஸ்டருக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய வின்வின் கம்பெனியோட ட்ரா தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் திங்கட்கிழமைக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்கும். வாரத்தினுடைய ஃபஸ்ட்டு ட்ராங்கிறதுனால நமக்கு ஒரு செமையான ஒரு வின்னிங் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எனக்கு என்னம்மா நம்பர்கள் அமைஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதில் பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் எந்த மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். எனக்கு இதில் வந்து A board, B board, C board தனித்தனியாக கொடுக்குறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த வேர்ல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு, அதே மாதிரி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, எட்நூற்றி முப்பத்தி மூணு, இதுதான் வந்து நமக்கு ஓல்டு ரிசல்ட்டாக இருக்குது. இந்த ஓல்டு ரிசல்ட்டை பேச வச்சுட்டு இன்றைக்கி என்னமா நம்பர்கள் வர வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நேற்று வந்து இரநூத்தி பத்தொம்போது அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் இருந்துச்சு. அதே மாதிரி முந்நூற்றி ஐம்பது அப்படிங்கிறது ட்ரா நம்பராக இருக்குது, ரிசல்ட்டாக இருக்குது. ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏழ்நூற்றி அறுபத்தி அஞ்சு. சரிங்களா? அது போக நமக்கு வந்து என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி முப்பத்தி மூணு இல்லையா? இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதை கணக்கு வச்சு நம்ம கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி ஒரு எட்டாம் நம்பர், மூணாம் நம்பர் இதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அருமையான ஒரு வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் எனக்கு பேசிக்காக சில நம்பர்கள் தெரியுது. அதில் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி இந்த எப்பயுமே வந்து பெண்டிங் நம்பர் கொஞ்சம் மே மேட்ச் பண்ணி ஆடுவாங்க வின் வின் கம்பெனி. அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு நாளாக இருக்குது, பி போர்டில் பதினாறு நாளாக இருக்குது, பி போர்டில் சி போர்டில் வந்து மூணு நாளாக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் இருபத்தி ஒன்று, சி போர்டில் அஞ்சு. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஆறு, சி போர்டில் மூணு. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து இருபத்தி மூணு நாளாக இருக்குது. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் பத்தொம்பது நாளாக இருக்குது. அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் பதினாறு நாளாக இருக்குது, பி போர்டில் இருபத்தி ஏழு நாளாக இருக்குது, சி போர்டில் ஒன்பது நாளாக இருக்குது. அதே மாதிரி ஏழு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் மூணு, ஏ போர்டில் மூணு, பி போர்டில் இருபத்தி ரெண்டு, சி போர்டில் எட்டு. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் ரெண்டு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்று தான். சரிங்களா? அதே மாதிரி ஒன் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ, ஏ போர்டில் பத்தொம்போது, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஜீரோ. சரிங்களா? எனக்கு இந்த மாதிரி தான் நம்பர்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறதையும் பாருங்கள். உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அது அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு பாருங்கள். சரிங்களா? எனக்கு எனக்கு பேசிக்காக வந்து இந்த ட்ரையல் நம்பர் ஒட்டின மாதிரி நமக்கு அதை இரநூத்தி பத்தொம்போது அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஓல்டு ரிசல்ட் எட்நூற்றி முப்பத்தி மூணு, முந்நூற்றி ஐம்பது. முந்நூற்றி ஐம்பதை விட நமக்கு இந்த மூணு நம்பருமே ரொம்ப அழகாக மேட்ச் ஆகுது. இது எனக்கு பேசிக்காக வந்து ஏழு ஆறு அஞ்சுங்கிற இதை பேஸ் பண்ணி நம்ம அதே மாதிரி இந்த ட்ரையல் நம்பர் ரெண்டு ஒன்று ஒன்பது, அதே மாதிரி எட்டு மூணு மூணு, சரிங்களா? இதை பேஸாக வச்சு தான் காட்டுவாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி தான் நம்பர் எனக்கு செட் ஆகிருக்கு. உங்களுக்கு எப்படி செட் ஆகுதுன்னு பாருங்கள். நம்ம நேற்று கொடுத்தது மாறி கொடுமா அப்படின்னா இல்லை, நேற்று கொடுத்தோம் அப்படியே தான் கொடுத்துருக்கோம். நேற்று வந்து ஏழாம் நம்பர் கொடுத்தா எட்டாம் நம்பர் கொடுத்தா ரெண்டு நம்பருமே இருக்குது. எட்நூற்றி எண்பத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, அப்படி இல்லை அப்படின்னா எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. ஏற்கனவே நமக்கு இந்த மாதிரி நம்பர்கள் இருக்குது, அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்தோம். அதே மாதிரி ஒன்பது அஞ்சு மூணு ஒன்பது அஞ்சு அஞ்சு அப்படி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுன்னு வரணும், இல்லை தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுன்னு வரணும். அந்த மாதிரி அதாவது மேலேருந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி நாலு இல்லை முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, மேலே இங்கேருந்து பார்த்தாக்கா ஒன்பது ஜீரோ ரெண்டு ஒன்பது ஜீரோ நாலு அந்த மாதிரி மெத்தேடில் நம்ம எதிர்பார்த்துருக்கோம். அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணலாம் இல்லையா? அதனால் சொல்கிறேன். வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஓல்டு ரிசல்ட்டை பேச வச்சு கொஞ்சம் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அது மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வச்சுருக்காங்க அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த ட்ரால் அமையும், அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்களாம், சரிங்களா? நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா எனக்கு வந்து வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே ஆடக்கூடிய நம்பர் இந்த ஏழாம் நம்பர் ஆறாம் நம்பர் இதெல்லாம் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது, சரிங்களா? இதில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஜீரோக்கான வாய்ப்பு. எனக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்பதாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதான்னு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்பதாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு பேசிக்காக இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எப்படி வருதுங்கிறது கொஞ்சம் ஃபேவரபுளாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எட்நூற்றி முப்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, இரநூத்தி முப்பத்தி எட்டு, ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு, நானூற்றி ஐம்பத்தி ஏழு, எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எழுநூற்றி முப்பத்தி நாலு, ஜீரோ ஐம்பத்தி ஏழு, எட்நூற்றி இருபது, எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எட்நூற்றி ஐம்பத்தி நாலு, அதே மாதிரி ஜீரோ ஐம்பத்தி ஏழுங்கிற நம்பர் தான் இருக்குது. இந்த நம்பருக்குள்ள உங்களுக்கு கணக்கு கணக்குகள் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு பேசிக்காக ஒரு சில நம்பர்களில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள், சரிங்களா? இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு எட்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் இதெல்லாம் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏழாம் நம்பர் இது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள், சரிங்களா? நம்ம கொடுக்குறங்கிறக்கா நீங்கள் ஏன்னா நேற்று நம்ம கொடுத்து அது மாதிரி தான் கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு win win company first result என்ன கொடுத்துருக்காங்கன்னா எட்நூற்றி முப்பத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? எட்நூற்றி மு முப்பத்தி மூணுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? எட்டு மூணு மூணு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ட்ராவில் பொறுத்த வரைக்கும் நம்ம இங்கே ஒரு எட்டாம் நம்பர் வச்சுனா எட்நூற்றி முப்பத்தி மூணு இல்லை எழுநூற்றி முப்பத்தி மூணு அந்த மாதிரி மெத்தட் மெத்தட் வரும், சரிங்களா? அதை தான் எதிர்பார்த்து நம்ம கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வின் வின் கம்பெனி இப்போ அதுக்கு அடுத்த வாரம் ஆடப்பட்ட நம்பர் வந்து ஐநூற்றி முப்பத்தி ஒன்று ஆடினாங்க. இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே கொடுத்தோம் நம்ம நேர் போன வாரத்தில் ஐநூற்றி முப்பத்தொன்று ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அது மாதிரி இந்த வாட்டி நமக்கு கொஞ்சம் அந்த அஞ்சாம் நம்பர் பேஸ் பண்ணி எட்டாம் நம்பர் பேஸ் பண்ணிலாம் வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் இந்த நம்பர் வருது அப்படிங்கிறது. இதில் ஒன்றாம் நம்பர் எதுவும் கொஞ்சம் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துங்க. எனக்கு ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் நேற்றே கிடச்சிது. பட் இருந்தாலும் நமக்கு இது அஞ்சுக்கு அதாவது மூணுக்கு ஒன்று, அஞ்சுக்கு ஒன்று, ஒன்றுக்கு ஒன்று அப்படிங்கிறனால வரக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி தான் தெரியுது. பாப்பா இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், சரிங்களா? இதில் வரல பட் அதில் இருந்தால் எடுத்துக்கோங்கிறனால, சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஏபிபிசிஎஸ்சி எப்படி செட் ஆகுதுன்னா அறுபது எண்பத்தி மூணு முப்பத்தி நாலு எழுபத்தி அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு எண்பத்தி அஞ்சு இரு ஐம்பத்தி ரெண்டு, அதே மாதிரி எழுபத்தி மூணு முப்பத்தி நாலு ஜீரோ அஞ்சு எழுபது எண்பத்தி ரெண்டு இருபது எழுபத்தி அஞ்சு ஐம்பத்தி நாலு நா எண்பத்தி நாலு ஐம்பத்தி ஒன்பது ஜீரோ ஏழு ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. இந்த நம்பருக்குள்ள உங்கள் கணக்குகள் வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் நம்ம கொடுக்குறோம். அந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி பெண்டிங் நம்பர்லேருந்து நமக்கு இன்றைக்கி கிடைக்கக்கூடிய நம்பர் எட்டாம் நம்பர் கிடச்சிருக்கு இல்லையா?
எட்டாம் நம்பர் வந்து ரெண்டு போர்டும் பெண்டிங் நம்பர் கிடையாது, நம்ம போர்டு வைஸ் எட்டாம் நம்பர் வரணும்னு காமிக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. பட் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பத்தொம்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது, அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கலாம்னு தோணுது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் காமிக்குது, ஏழாம் நம்பர் இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பர் காமிக்குது, சி போர்டில் காமிக்குது. சி போர்டில் எனக்கு நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிஞ்சுது. இருந்த இடத்துங்க எனக்கு அது மாதிரி தான் காமிக்குது. நாலாம் நம்பர் இருந்தால் இருபத்தி மூணு நாளாக இருக்குது. சரிங்களா? இதைத்தான் நம்ம பேசிக்காக கொடுக்க போகிறோம் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து வந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது மாதிரி அதிகமாக செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜீரோ வந்து பத்தொம்பது நாளாக இருக்குது, இல்லைன்னு நான் சொல்லல. ஜீரோ ஏ போர்ட்லேயே பத்தொம்பது நாளாக வராமல் நிற்கிது. பட் இருந்தாலும் நம்ம ஜீரோ கணக்கு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஜீரோவும் நம்ம கணக்கில் இருக்குது. சரிங்களா? அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு வந்து அஞ்சாம் நம்பர் வரணும், இல்லைன்னா அந்த இடத்துல ஜீரோ தாங்க வரணும். ஜீரோ வந்துச்சுன்னா கூட ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆயிருந்தா நினைக்கிறேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஜீரோ வருது, ஏ போர்டில் ஜீரோ வருது அப்படின்னா கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? எனக்கு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு நேற்று ட்ராவலையும் இன்றைக்கி ட்ராவலையும் இருக்கான்னு பாருங்கள். அந்த மாதிரி இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு போர்டு பதினொன்று இருபத்தி ஒன்றுங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர் தான். சரிங்களா? இதுக்கு நீங்கள் எதை எடுத்து வச்சுருக்கீங்களான்னு பார்த்துங்க. இல்லை ரெண்டாம் நம்பர் எது நான் பி போர்டில் வச்சுருக்கிறேங்க அப்படின்னா எடுத்து பார்த்துங்க. அதே மாதிரி ஏழாம் நம்பர் இருபத்தி ரெண்டு நாளாக வந்து சி போர்டில் பி பி போர்டில் பெண்டிங் நம்பராக இருக்குது. எனக்கு என்னமோ ஏழாம் நம்பர் தான் எனக்கு ஸ்ட்ராங்காக இருந்த மாதிரி தெரிஞ்சுது. பி போர்டில் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. எனக்கு பி போர்டில் நேற்று நம்ம அதான் எதிர்பார்த்தோம். ஏ போர்டு அல்லது பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரிஞ்சுது. சரிங்களா? இருக்கா அப்படின்னு பாருங்கள். இருந்துக்குன்னு எடுத்துக்கங்க. எனக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறேன்னா ஆல் போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் ஏழு, அதே மாதிரி எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு எட்டாம் நம்பர் மேலே இருக்குது பார்த்தீங்க, அதே அஞ்சு. சரிங்களா? அதே மாதிரி நாலு. இதுக்குள்ளேயே வந்து வின்னிங் வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது எழுபத்தி எட்டு ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் ஆல் போர்டுலேயே எனக்கு மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம நேற்று கொடுத்துட்டு அப்படி தான் கொடுத்துருக்கோம், மாற்றி கொடுக்கல. சரிங்களா? அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எழுபத்தி எட்டு ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பருக்குள்ளே ஏதாவது வருதான்னு பாருங்கள். இல்லை பவர் நம்பர் எடுத்து வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க. இல்லைங்க எனக்கு நீங்கள் சொன்ன நம்பர் அப்படியே பவரில் வந்திருக்குன்னா கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா? எனக்கு ரொம்ப தெரிஞ்ச வரைக்கும் இப்படி தான் வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம் இல்லையா? அதுக்காக தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பின் பின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் ஆடுவாங்க. அதில் வந்து நமக்கு இந்த ஏழாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி எட்டாம் நம்பர் நாலாம் நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக எழுபத்தி நாலுங்கிற நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அந்த மாதிரிலாம் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்க. இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு அப்படி தான் தெரியுது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நம்ம கொடுக்குறது ஏழு எட்டு அஞ்சு ஏழு நாலுன்னு கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு எனக்கு தெரியல. உங்கள் கணக்கில் வர நம்பர் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு இது சப்போர்ட்டிவாக நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.